om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போ உன் மனசுல என்ன பாரம் இருந்தாலும் அதை அப்படியே என்கிட்ட இறக்கி வச்சுடு. உன் மனசு குளிரும்படியாக உன் மன பாரத்தையெல்லாம் இறக்கி வச்சு உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் தருவதற்காக தான் இந்த தீபத்தை தொட சொன்னேன். இந்த எரியும் விளக்கின் பிரகாசம் உன் வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுத்து உன்னை ஜொலி ஜொலிப்பாக அழகாக அற்புதமான வாழ்க்கையை வாழும்படி செய்ய போகுது. நீ என்னிடம் ஏங்கி எதிர்பார்த்து கேட்டு வணங்கிய ஒன்றை தான் உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன் என் செல்வமே. என்னை விடாமல் நம்பி வழிபட்டு வணங்கி வரும் உனக்கு இனி நல்ல வழி நிச்சயமாக கிடைக்கும். ஆறுதல் தேடி எந்த மனிதனிடமும் நீ போக வேண்டாம். இந்த முருகப்பெருமான் என்னை நம்பி வந்து விட்டாய்தானே. இனிமே உன்னுடைய மன பாரத்தையெல்லாம் நான் குறைச்சி வைப்பேன். ஆனால் அடுத்தவங்களை தேடி போனினா அவங்க இன்னும் ஏதாவது சிக்கலையோ பிரச்சனையோ உண்டு பண்ணி உன் மன பாரத்தையும் கூட்டுவார்களே தவிர குறைக்க மாட்டாங்க என் செல்வமே. இந்த முருகன் என்ன நம்புனா போதும், இனி உன் வாழ்க்கையில ஏற்றமும் மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் வந்து சேரும். உன் குடும்பத்துல உனக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் பிரச்சனை இருந்தாலும் சிக்கல் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து ஒத்துமையாக வாழ பழகுங்க. எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் தனியாளாக இருந்து வாழ்றதுல எந்த சந்தோஷமும் நிம்மதியும் மனநிறைவும் கிடைக்க போறதில்ல. குடும்பத்தோட நீ குதூகலமாக வாழணுன்றது தான் இந்த முருகன் என்னுடைய விருப்பம். உன் குடும்பத்தை விட உன்னால் பெரிய சந்தோஷமான விஷயங்கள் எதையுமே பெற்றிட முடியாது என் செல்வமே. உனக்கான குடும்பத்தையும் அதில் உள்ள ஆள்களையும் நான் உனக்காகவே தான் படைச்சிருக்கேன். என்னை நம்பி வணங்கி வழிபடும் உனக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் என்கிட்ட வந்து முறையிடு. நீ உன் மனசில் இருக்கதையெல்லாம் என்கிட்ட சொல்லும் பழக்கத்தை வச்சுக்கிட்டா உனக்கு அதுக்கப்புறம் எந்த கவலையும் இல்லாத அளவுக்கு நீ முறையிட்ட விஷயங்களையும் உனக்காக வச்ச வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றி கொடுத்துடுவேன் என் செல்வமே. உனக்கு என்ன தேவைன்னு எல்லாமே எனக்கு தெரியும். அதனால் தானே நீ எதிர்பார்த்ததை இப்போதே உன் கைகளை சீக்கிரம் ஒப்படைக்கிறேன். என்னுடைய இந்த தீபத்தை தொட சொன்னேன். நீ நிறைய மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சாலும் எப்படி செய்கிறது, எந்த வழியில் செய்கிறதுன்னு தெரியாமல் யோசிக்கிறேன்றது எனக்கு தெரியும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய அனுபவம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உணர்வு ஒன்று இருந்தால் போதும் தானே. அடுத்தவங்களுக்கு உதவணுன்ற நல்ல எண்ணமும் நல்ல உணர்வும் உனக்குள்ள இருக்கும்போது நீ உதவக்கூடிய விஷயங்களையும் உனக்கால அடுத்தவங்களுக்கு என்ன செஞ்சு உதவ முடியுமோ அதற்கு தேவையான விஷயங்களையும் உன் அப்பன் முருகன் நான் கொடுக்குறேன். இனிமே நடக்க போறதை மட்டும் பாரு. இந்த தீபத்தை தொட்டதன் மூலமாக அடுத்தவர்களிடம் நீ எதிர்பார்த்த விஷயங்களெல்லாம் இப்போ நீ அடுத்தவங்களுக்கு கொத்து உதவக்கூடிய அளவில் உன் வாழ்க்கை வளமானதாய் மாறப்போகுது.
உன் வாழ்க்கையில நீ முன்னேறணும், நல்லா சந்தோஷமா திருப்தியா வாழணும்னு நினச்சினா உன்னுடைய கால்களால் நடந்து செல்ல வேண்டுமே தவிர அடுத்தவங்களோட உதவியை எதிர்பார்த்து அடுத்தவங்க காலின் மூலமாக ஏறி நடந்து போகவும் யோசிக்க கூடாது. அடுத்தவங்களை கீழே தள்ளி அவங்க முதுகு மேலே ஏறி நம்ம சவாரி செஞ்சு சாதிச்சிடலானும் அடுத்தவர்களை எதிர்பார்க்க கூடாது. எப்போதுமே தர்மம், சத்தியம், நேர்மை, நியாயம்னு முன்னோர்கள் சொன்ன வழியில தான் நான் வாழணுமா என்ன? அப்படி வாழ்ந்தவங்கெல்லாம் இங்கே என்ன சாதிச்சு கிழிச்சிட்டாங்கன்னு நீ யோசிக்க வேண்டாம். மூதாதையர்களும் முன்னோர்களும் சொல்ல விஷயங்களுக்கெல்லாம் ஆயிரம் காரணங்கள் இருக்குதுன்றது கூடிய சீக்கிரம் உனக்கு புரிய வரும். எல்லா கஷ்டத்திலும் நேர்மையாக வாழ நினைக்கிற உன்னை யார் ஏமாத்தினாலும் நான் விட்டு வைக்க மாட்டேன் செல்வமே. அதே போல எத்தனையோ பேர் உன் வாழ்க்கையில உன்னை ஏமாத்திருக்காங்க, உனக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்காங்க, துரோகம் செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் யாரையும் ஏமாற்றக்கூடிய எண்ணம் உனக்கு வேண்டாம். உன் வாழ்நாளில் நீ சந்தோஷமா நிம்மதியா மகிழ்ச்சியா வாழ்வதற்கான பலனை அதற்கேற்ற விஷயங்களை நான் செஞ்சு கொடுப்பேன். என்னையே வணங்கி வழிபட்டு வரும் உன் வாழ்க்கையில இந்த தெய்வ பக்தியும் நம்பிக்கையும் உன்னை ஒருபோதும் கைவிடாதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்வில் நீ சில விஷயங்களை இழந்திருக்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அப்படி எதையாவது இழக்கும் போதெல்லாம் அதை விட சிறப்பான உன்னை நான் உனக்காக கொடுக்க போறேன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்துல மனிதர்கள் யாருமே பிறக்கும்போது சிரிச்சுக்கிட்டே பிறப்பதில்லை தானே. பிறக்கும்போது என்னதான் நீ அழுதுகிட்டு இந்த உலகத்துல பிறந்தாலும் இந்த உலகத்தில் நீ சிரிச்சு சந்தோஷமா மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான விஷயங்களையும் அதற்குரிய தகுதிகளையும் நான் உனக்கு கொடுத்துருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நீ மகிழ்ச்சியாகவே இருக்க பழகு என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலும் எதுக்காகவும் நீ கவலைப்படக்கூடாது. ஏன்னா உன் கவலையை கேட்கறதுக்கு இங்கு யாருக்கும் விருப்பம் இல்லை. அவரவர்களுக்கு அவங்க வேலையும் அவங்க கவலையும் அவங்க பிரச்சனையுமே சரியா இருக்கும்போது உனக்காக யாரும் வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்பதற்கு இப்போது தகுதியான நபர்களோ அல்லது எண்ணம் கொண்ட நபர்களோ இங்கு கிடையாது. ஆனால் உன் கண்ணில் ஒரு ஓரமாக கண்ணீர் வடிஞ்சாலும் உடனே அதை துடைக்கிறதுக்காக இந்த murugan நான் வருவேன். எல்லாமே நல்லதுக்குன்னு நீ என்னை தேடி வந்து விட்டாலே போதும். இனி உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தையும் உனக்கான நல்லதாக நான் நடத்தி முடிப்பேன். என் அன்பு செல்ல பிள்ளையே, உன்னுடைய கவலைகளையும் உன் மனசுல இருக்க துக்கங்களையும் நீ பட்ட அவமானங்களையும் உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச தோல்விகளையும் எல்லாத்தையுமே துரத்தி அடிச்சு உனக்கான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மன நிறைவையும் கௌரவத்தையும் வெற்றிகரமான வாழ்க்கையும் உனக்கு கொடுக்க போறேன். ஒரு நாளைக்கு ஒரே ஒரு முறையாவது ஓம் முருகான்னு சொல்லப்பார் என் செல்வமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில இல்லாத சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் மிகப்பெரிய அளவில் நான் நிச்சயமா சீக்கிரம் கொடுப்பேன். எதை பார்த்தும் பயப்பட வேணாம். உன் அப்பன் murugan நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் உன் பக்கமாக எதையும் அண்ட விடமாட்டேன் என் செல்வமே.
தீய விஷயங்கள் எதுவும் உன்னை தீண்டவும் நான் விடமாட்டேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். யாமிருக்க பயமேன்னு நீ என்னை முழுவதுமாக நம்புனா போதும். வாழ்க்கையில கொஞ்சம் முன்ன பின்ன சில விஷயங்கள் நீ நினைச்சதற்கு மாறாக நடக்கத்தான் செய்யும். எல்லாமே சரியாக நடப்பதற்கும் நித்தமும் உன் வாழ்க்கை சந்தோஷமாக பிரகாசமாக இருப்பதற்கும் வாழ்க்கை ஒன்றும் சூரியன் கிடையாது. அது நிலாவை போல. நிலால எப்படி வளர்ப்பிறை தேய்பிறைன்னு மாறி மாறி வருதோ அதே போல சந்தோஷமும் இன்பமும் மகிழ்ச்சியும் துக்கமும் உன் வாழ்க்கையிலையும் மாறி மாறி வரும். வளர்ப்பிறை தேய்பிறை எப்படி ஒரு நாளில் அமாவாசையாக மாறி போகுதோ அதே போல உன்னுடைய பிரச்சனைகளும் ஒரு நாள் மறைந்து போய்விடும் என் செல்வமே. இந்த கந்தன் நான் உனக்காக இருக்கும்போது நீ கவலை கொள்ளவே வேண்டாம். நீ உன் மனசுல இப்போ எதை பாரமா சுமந்துக்கிட்டு இருக்கியோ அதை முதல்ல இறக்கி வைக்க பாரு. அதை இறக்கி வச்சு என்கிட்ட கொடுத்துட்டீன்னா உனக்கு துன்பம் கல்ல இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை நான் கொடுப்பேன். மனசுல துக்கத்தை வச்சுக்கலாமா அல்லது இறக்கி வச்சுக்கலாமான்றத நீதானே முடிவு செய்ய வேண்டும். நீயாக துணிஞ்சு உன் மனசுல தைரியத்தை வரவழைச்சிக்காத வரைக்கும் வாழ்க்கை உன்னை பயங்காட்டி துரத்திக்கிட்டே இருக்கும். ஆனா துணிஞ்சு இறங்கிட்டீன்னா வாழ்க்கை உனக்கு வழிகாட்டி விட்டுடும். நீதான் மனசுக்குள்ள தைரியமா துணிவா எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆளாக இருக்க வேண்டும். வாழ்க்கைனா பிரச்சனை, கஷ்டம், ஏதாவது ஒரு துன்பம் துயரம்னு வரதா செய்யும்னு நீ எல்லாத்தையும் ஏற்றுக்கக்கூடிய ஆளாக இருந்தீன்னா தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் கோவப்படவோ எரிச்சல் படவோ கவலைப்படவோ மாட்ட. ஆம் என் செல்வமே, எல்லாமே நீ நினைக்கிறது போல எல்லா நாளும் அமைதி விடாது தானே. ஒரு சில சமயங்களில் நீ நினைச்சதற்கு முற்றிலும் மாறாக பல விஷயங்கள் நடந்தாலும் துணிஞ்சு தைரியமா சரி செஞ்சிடலான்னு இரு. உன்னுடைய வெற்றியும் தோல்வியும் உனக்கானதுதாங்கிறத நீ உணர்ந்துக்கோ. வெற்றி தோல்வி எது கிடைச்சாலும் கடைசியின் முடிவாக உனக்கான இன்பமயமான சந்தோஷம் நிறைஞ்ச வாழ்க்கையை தான் நான் கொடுப்பேன். உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் உன் வாழ்க்கையை வேடிக்கை பார்க்குறதும் தேவைப்பட்டா உன்னை கேலி செஞ்சு கீழே சாத்துறதும் மட்டும்தான் தெரியும். உன் வாழ்க்கைக்கு வழிகாட்ட யாரும் வந்து நிற்க மாட்டாங்க. ஆனால் உன் வாழ்க்கைக்கு ஒளிகாட்ட உன் அப்பன் murugan நான் தயாராக இருக்கேன். நீ கடந்து வந்த காலத்தையெல்லாம் யோசிச்சு பாரு. அதில் நீ எதுவும் பெருசாக சாதிக்கலை. இனிமே வருங்காலத்தில் நீ என்ன ஆக போகிற, என்ன செய்ய போகிறன்னு உனக்கு தெரியாது. அதனால் இந்த நிகழ்காலத்தை நீ கொஞ்சம் கஷ்டப்பட்டு எல்லா முயற்சிகளையும் செஞ்சு முன்னேற பார்த்தீன்னா அதன் மூலமாக உன் வருமானத்தை பெருக்கி வாழ்க்கையில் உயர்வான நல்ல நிலைமையும் நான் உண்டாக்குவேன். நீ கடந்த காலத்தை நினைவு கூர்ந்திட முடியும். இந்த நிகழ்காலத்தை மட்டும்தானே அனுபவிக்க முடியும். நிகழ்காலத்தில் நீ மாற்றணும்னு நினைக்கிற விஷயங்களை எல்லாம் மாற்ற முயற்சி செய். உனக்காக உன் அப்பன் murugan துணையா இருந்து நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் தருவேன்.